எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Rahu கோவில் அமைந்துள்ள திருநாகேஸ்வரத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வரும் நிலையில் திருநாகேஸ்வரம் கடைவீதியில் திருவிடைமருதூர் காவல்துறை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி ராஜு பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த நான்கு வீதிகளிலும் வந்த மக்களை போலீசார் ஒன்று திரட்டினர். அப்போது மோட்டார் சைக்கிள்களில் வந்த பலர் லைசன்ஸ், ஹெல்மெட் வழக்குகளுக்காக பிடிப்பார்களோ என சற்றே பயந்த நிலையில் வித்தியாசமாக டிஎஸ்பி ராஜு அவர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுக்காக பேசினார். அப்போது வெளியில் செல்லும்போது நாம் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை விளக்கி கூறினார். ஐந்து நிமிட நேரம் அவரது விழிப்புணர்வு பேச்சை கேட்டு பொதுமக்கள் நன்றி கூறி சென்றனர்.
சொல்லிட்டோ அல்லது வந்து வேறு சில வசதிகளை ஏற்படுத்தி தரன்ட்டோ பணத்தை இரட்டிப்பாக்கி தரன்ட்டோ ஏதோ ஒரு வகையில வந்து இந்த செல்போன் மூலியமா உங்களுடைய பர்டிகுலர்ஸை கொடுங்க, ஆதார் கார்டை கொடுங்க, அல்லது வந்து ஆதார் நம்பரை கொடுங்க, உங்களுடைய டீடைல்ஸ் ஐடென்டிபிகேஷனை கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. தயவு செய்து யாரும் அந்த செல்போன்ல அந்த மாதிரியான பர்டிகுலர்ஸ் எதுவும் கொடுத்துறாதீங்க, அவங்க லிங்கை தொட்டுறாதீங்க, அதை ஓபன் பண்ணிடாதீங்க. அடுத்தது நீங்க வந்து எப்படி உங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உங்க வயதுக்குள்ள நபர்களுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறோமோ, நீங்க வந்து குடும்பத்துல உங்க பசங்கள்ட்ட செல்போன் கொடுக்கறத குறைச்சிங்க, செல்போன் வந்து யூஸ் பண்ண வைக்காதீங்க. உங்க பசங்க எல்லாம் செல்போனை யூஸ் பண்ண சொல்லிட்டு என்னை விட என் பசங்க வந்து ரொம்ப நல்ல விதமா செல்போன் யூஸ் பண்றான்னு பெருமைப்பட்டுக்காதீங்க. செல்போனை கொடுக்காதீங்க பசங்கள்ட்ட. ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை வந்து அவங்க ஸ்கூல்ல ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், மார்க் வாங்கணும், வேற ஏதாவது அடுத்தது நல்ல பெரிய இடத்துக்கு போகணும், அதுதான் அவங்க வேலை செய்யணும். செல்போனை கொடுக்காதீங்க. நீங்க செல்போன்ல எல்லா குற்றங்களும் இருக்கு. அதான் ஆன்லைன்ல படிக்கிறான்னு சொல்லிட்டு பையா சொல்லிட்டு தெரியாதீங்க. ஆன்லைன்ல எந்த சப்ஜெக்ட் மட்டும் வேற கான்சென்ட்ரேஷன் சிதறல் இல்லாம படிக்க முடியாது. நீங்க எல்லாம் தெரிஞ்சுங்க. ஏன்னா அவங்களோட சிந்தனை கெடுக்கிறதுக்கான எல்லா சப்ஜெக்டும் அந்த ஆன்லைன்ல சைடுல வந்துகிட்டே இருக்கும். அந்த ஸ்மார்ட் மொபைல்ல அந்த காலத்து மொபைல்ல அவங்க ஸ்மார்ட் மொபைல் யூஸ் பண்ற நீங்க தயவு செய்து உங்களுடைய படிக்கும் குழந்தைகளிடம் செல்போனை பார்க்கிற பழக்கத்தை தவிர்த்துருங்க. நீங்க யூஸ் பண்ணுங்க, உங்களுடைய முக்கியமான தகவல் பரிமாற்றத்திற்கு அந்த செல்போனை யூஸ் பண்ணுங்க. குழந்தைகளிடம் கூடுமானவரை, அது பர்டிகுலர் படிக்கிற ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள்கிட்ட செல்போனை பார்க்கிற பழக்கத்தை கூடுமானவரை தவிர்க்கிறதுக்கு குடும்பத்தில் உள்ள பெரியவங்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தது நீங்க வந்து உங்க பசங்களுக்கு டூ வீலர் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூடவே வந்து ஹெல்மெட் வாங்கி கொடுங்க. ஹெல்மெட் போட்டுதான் ஓட்டணும், ஹெல்மெட் போட்டாம வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுங்க. வாங்கி கொடுக்காம படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லுங்க. நல்ல ஸ்கூல்ல உங்க பசங்களை சேருங்க. நல்ல ஸ்கூல்ல சேர்த்து நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க, பெரிய வேலைக்கு போங்கன்னு சொல்லுங்க. நீ வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு டூ வீலர் வாங்கிக்கிங்க, ஸ்மார்ட் போன் மொபைல் வாங்கிக்கிங்கன்னு சொல்லுங்க. நீங்க எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. இவ்வளவு சொல்றதுக்கு காரணம், நீங்க தினசரி பேப்பர் எடுத்து படிச்சு பாருங்க. ஒவ்வொரு பேப்பர்லயுமே குறைந்தபட்சம் நடக்கிற குற்றங்கள்ல ஒரு எண்பது சதவீத குற்றங்கள் செல்போனால தான் நடக்குது. நீங்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு தடவை படிச்சு பாருங்க. திருட்டோ கொலையோ கொள்ளையோ கற்பழிப்போ அல்லது பாலியல் குற்றங்களோ எல்லாமே இந்த செல்போன் வழியாகத்தான் நடக்குது. அது நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து செல்போன் வழியா நடக்கிற குற்றங்களை தினசரி பத்து குற்றங்களுக்கு மேல நாங்கள் காவல் நிலையங்களை சந்திச்சுட்டு இருக்கோம். ரொம்ப இதை சீரியஸா நினைச்சீங்க. போலீஸ்காரன் வேற வேலை வெட்டி இல்லாம உங்களை நிப்பாட்டி இந்த கருத்தை சொல்லல.
எல்லாரும் வந்து சந்தோஷமா இருக்கணும். எங்க உங்களுடைய சந்தோஷம் கெட்டுடும். செல்போனை வந்து நீங்க அளவுக்கு மீறி செல்போனை நீங்க யூஸ் பண்ணாலும் குழந்தைகள்கிட்ட கொடுத்தாலும், அது போல குழந்தைங்கிட்ட அவசியம் சொல்லுங்க, டூ வீலர் போகும்போது ஹெல்மெட் போடாம ஓட்டக்கூடாதுங்கிறது அவசியம் எடுத்து சொல்லுங்க. டிராபிக் ரூலை தெரிஞ்சுக்க சொல்லுங்க. டிராபிக் ரூலை தெரிஞ்சுக்கிட்டு பார்க்க சொல்லுங்க. நீங்க போல வந்து இந்த காவல்துறையில உறக்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று உருவாக்கி இருக்காங்க. நல்லா எல்லாரும் தெளிவா கேட்டுங்க. உங்களால இயன்றால் அந்த ஆப்பை நீங்க எல்லாருமே உங்களுடைய மொபைல்ல டவுன்லோட் பண்ணலாம். எல்லாருமே நம்ம கையில வந்து இந்த ஸ்மார்ட் போன் தான் வச்சிருக்கோம். அதுல வந்து அந்த உறக்க சொல் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணலாம். அதுல இருந்து நீங்க உங்க பகுதியில் நடக்கிற எந்த தவறான இல்லீகல் விஷயத்தையும் நீங்க உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்கலாம். தெரிவிக்கிற நபரை பற்றிய விஷயங்கள் வந்து பாதுகாக்கப்படும், யாருக்குமே தெரியாது எந்த நபர் சொன்னாருன்னு. ஆனா நீங்க அந்த தகவலை சொன்னீங்கன்னா குறைந்த நேரத்துல வந்து அந்த இடத்துக்கு வந்து உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்துருவாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான உறக்க சொல்லுங்கிற ஒரு ஆப்பிள். நீங்க பாருங்க, ஆப் நிறைய ஆப் இருக்கும். நிறைய ஆப்ப வந்து நீங்க பொழுதுபோக்காக டவுன்லோட் பண்ணுவீங்க. அதுக்கு இடையில உருப்படியா இந்த சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி ஒரு ஆப் இருக்கு. இந்த காவல்துறையால செயல்பட்டது. அது வந்து உறக்க சொல்லுன்னு பேர் அந்த ஆப்புக்கு. அந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணுங்க, எல்லாரும் வச்சுக்கலாம். உங்க பகுதியில் நடக்கிற பற்றியோ, போதைகள் பற்றியோ, அல்லது சூதாட்டம் பற்றியோ, அல்லது லாட்டரி சீட்டு பற்றியோ, அல்லது வந்து மளிகை கடையில வந்து இந்த கோட்பா ஹேண்ட்ஸ் விற்கிறது பற்றி எந்த தகவலா இருந்தாலும் நீங்க சொல்லலாம். அதை தண்ணி அடிச்சு ரோட்ல தண்ணி அடிச்சு கிடக்கானோ, ரோட்ல தண்ணி அடிச்சு குடிக்கிறாங்க, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற தகவலை கூட நீங்க சொல்லலாம். இந்த இந்த தகவலை சொல்லலாம். சொன்ன சொன்ன நபரை பற்றிய தகவல் யாருக்கும் தெரியாது. ஆனா உடனடியா போலீஸ் நடவடிக்கை எடுத்துருவாங்க. ஆனா நீங்க எல்லாரும் போலீஸுக்கு ஒத்துழைக்கணும், போலீஸ் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அதுக்காக மெனக்கிட்டு இந்த இந்த மாதிரி பேசுறோம் நாங்க எல்லா பொதுமக்கள்கிட்டையும். அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திங்க. குடும்பமான போலீஸுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட்டா இருங்க. போலீஸ் சொல்றத குடும்பமான ஃபாலோ பண்ணுங்க. எல்லா சமயத்திலும் போலீஸ் வந்து பொதுமக்களுக்கு எந்த சமயத்திலையும் உதவுற மாதிரி நண்பனாக இருப்போம். நீங்க இதுவரைக்கும்